10 லட்சம் வென்ற திவினேஷோட வாழ்க்கையில் ஏற்பட்ட சோகம், தினமுமே அழுற அவரோட அம்மா. ஸோ என்ன ஆச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஜீ தமிழில் நிறையவே ஹிட் சீரியல்ஸ் அண்ட் மக்களால் பெரிய அளவில் கொண்டாடப்படுற ரியாலிட்டி ஷோஸ் இந்த மாதிரி நிறையவே இருக்குது. அதில் முக்கியமான ஒரு ரியாலிட்டி ஷோ அப்படின்னா அது சரிகமபா அப்படிங்கிற பாடல் நிகழ்ச்சி தான். ஆரம்பத்தில் மக்களோட கவனம் இந்த நிகழ்ச்சி பக்கம் போகலை அப்படின்னாலுமே இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஷோவுக்கு இருக்கிற ரேஞ்ச் வேற லெவலில் இருக்குது. கடைசியாக சரிகமபா சிறுவர்களுக்கான சீசன் நடந்து முடிஞ்சுது. அதில் திவினேஷ் அப்படிங்கிறவர் வெற்றி பெற்றார். ரீசெண்டாக ஒரு பேட்டியில் திவினேஷ் தன்னுடைய குடும்ப கஷ்டம் குறித்து பேசியிருக்கிறாரு. சரிகமபா நிகழ்ச்சியில் ஜெயித்த பணத்தை என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிற மாதிரியே அவர்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு அவர், இந்த பணத்தை வச்சு என்னோட குடும்ப கடனை நான் அடைக்க போகிறேன். இந்த பணத்தை வச்சு கடனை அடைக்கணும்னு அம்மா சொன்னது கிடையாது. ஆனால் என்னோட அம்மா தினமுமே கடனை நினச்சி அழுதுட்டு இருப்பாங்க. அதை பார்த்து எனக்கு இந்த பணத்தை வச்சு தான் அந்த கடனை அடைக்கணும்னு தோணுச்சு இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ இவ்வளோ சின்ன வயசுலேயே இவ்வளோ பொறுப்பாக இருக்காரே திவினேஷ் அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்கள் பலருமே பார்த்தீங்கன்னா அவரை வாழ்த்திட்டு வராங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.